எல்லோருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி நம்ம சேனலில் தொடர்ச்சியாக ஏழாம் வகுப்பு சமச்சீர் கல்வி அறிவியல் வினாவிடை வந்து நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். அதாவது முதல் பருவத்தில் வந்து அன்றாட வாழ்வில் விலங்குகளின் பங்கு அப்படிங்கிற பாடத்தில் வந்து நம்ம இன்றைக்கி வினாவிடை பார்க்கலாம். கம்பளி தயாரிக்க பயன்படும் ரோமம் எது அப்படின்னா மெல்லியது. கம்பளி தயாரிக்க பயன்படும் ரோமம் எப்படி இருக்கும் அப்படின்னா மெல்லியது. அடுத்து சடை எருமை கம்பளி கிடைக்கும் இடம் எது அப்படின்னா திபெத்து. சடை எருமை கம்பளி கிடைக்கும் இடம் வந்து திபெத்து. அடுத்து மிக அதிக அளவு பயனில் உள்ள பட்டு எதுன்னா மல்பெரி. மிக அதிக அளவு பயனில் உள்ள பட்டு வந்து மல்பெரி. அடுத்து தேனீ வளர்ப்பதற்கு எளிதான இனத்தின் பெயர் என்னன்னா எபிஸ் மெல்லிபெரா. தேனீ வளர்ப்பதற்கு எளிதான இனத்தின் பெயர் வந்து எபிஸ் மெல்லிபெரா. அடுத்து பயோகிளிப் என்ற ஆட்டு ரோமத்தை கத்தரிக்க கண்டுபிடித்த விஞ்ஞானிகள் யார் அப்படின்னா ஆஸ்திரேலிய விஞ்ஞானிகள். பயோகிளிப் என்ற ஆட்டு ரோமத்தை கத்தரிக்க கண்டுபிடித்த கத் விஞ்ஞானிகள் யார் அப்படின்னா ஆஸ்திரேலிய விஞ்ஞானிகள். அடுத்து பிராய்லர் என்று அழைக்கப்படுவது எது அப்படின்னா கறிக்கோழி. பிராய்லர் என்று அழைக்கப்படுவது கறிக்கோழி. அடுத்து மீன்கள் ஒரு டேஷ் உணவாகும். நீ மீன்கள் ஒரு புரதச்சத்து நிறைந்த உணவாகும் உணவாகும். மீன்கள் ஒரு புரதச்சத்து உணவாகும். அடுத்து சராசரியாக ஒரு பசு எத்தனை லிட்டர் பால் தரும் அப்படின்னா பதினாறு. சராசரியாக ஒரு பசு எத்தனை லிட்டர் பால் தரும் அப்படின்னா பதினாறு. அடுத்து கம்பளி ஆடு என அழைக்கப்படுவது எது அப்படின்னா லாமா. கம்பளி ஆடு என்று அழைக்கப்படுவது வந்து லாமா. அடுத்து தோல் எதற்கு பயன்படுகிறதுனா காலணிகள் மற்றும் கைப்பைகள் தயாரிக்க. தோல் எதற்கு பயன்படுகிறதுனா காலணிகள் மற்றும் கைப்பைகள் தயாரிக்க. அடுத்து முத்துச்சிப்பிகள் இருந்து கிடைப்பது விலை உயர்ந்த முத்துக்கள். முத்துச்சிப்பிகளிலிருந்து கிடைப்பது விலை உயர்ந்த முத்துக்கள் ஆகும். அடுத்து விலை உயர்ந்த மற்றும் மிருதுவான சால்வையின் பெயர் என்னன்னா பஸ்மினா. விலை உயர்ந்த மற்றும் மிருதுவான சால்வையின் பெயர் வந்து பஸ்மினா பஸ்மினா. அடுத்து மல்பெரி பட்டுப்புழுக்களின் இளம் உயிரின் பெயர் என்ன? கக்கூன். மல்பெரி பட்டுப்புழுக்களின் இளம் உயிரின் பெயர் வந்து கக்கூன். அடுத்து இந்தியாவின் மிக தொன்மையான தொழில்களில் ஒன்று பட்டுப்புழு வளர்ப்பு. இந்தியாவின் மிக தொன்மையான தொழில்களில் ஒன்று எது அப்படின்னா பட்டுப்புழு வளர்ப்பு. அடுத்து பட்டுப்புழு பட்டுப்புழு கூட்டில் இருந்து இலைகளை பிரித்தெடுக்கும் முறைக்கு என்ன பெயர்னா சுருளுதல். பட்டுப்புழு கூட்டிலிருந்து இலைகளை பிரித்து பிரித்தெடுக்கும் முறைக்கு பெயர் என்ன அப்படின்னா சுருளுதல். அடுத்து பட்டுப்பூச்சி இளம் உயிரி எதை உணவாக உண்ணும் அப்படின்னா முஸ்கட்டை இலைகளை.
பட்டுப்பூச்சி இளம் உயிரி எதை உணவாக உண்ணும் அப்படின்னா முசுக்கட்டை இலைகளை. அடுத்து வனவிலங்கு பாதுகாத்து வனவிலங்கு பா பாதுகாப்பு பாதுகாத்து பராமரிக்கும் இடத்தின் பெயர் வந்து வனவிலங்கு பாதுகாப்பு. வனவிலங்கு பாதுகாத்து பராமரிக்கும் இடத்தின் பெயர் என்ன அப்படின்னா வனவிலங்கு பாதுகாப்பு. அடுத்து தேன்கூட்டில் இருக்கும் தேனீக்களின் வகைகள் எத்தனை அப்படின்னா மூன்று வகைகள். தேன்கூட்டில் இருக்கும் தேனீகளின் வகைகள் வந்து மூன்று வகைகள். அடுத்து தேன் மெழுகிலிருந்து எது தயாரிக்கப்படுகிறதுனா மெழுகுவர்த்தி. தேன் மெழுகிலிருந்து தேன் மெழுகிலிருந்து எது தயாரிக்கப்படுகிறதுனா மெழுகுவர்த்தி. அடுத்து ஏர் ஏர் மற்றும் வண்டி இழுக்கும் ஏர் மற்றும் வண்டி இழுக்கும் விலங்கினை எவ்வாறு அழைக்கிறோம்னா இழுவை விலங்குகள். ஏர் மற்றும் வண்டி இழுக்கும் விலங்கினை வந்து எவ்வாறு அழைக்கிறோம்னா இழுவை விலங்குகள். அடுத்து கோழிப்பண்ணை வளர்ப்பில் புகழ்பெற்ற இடம் நாமக்கல் மாவட்டம். கோழிப்பண்ணை வளர்ப்பில் புகழ்பெற்ற இடம் எது அப்படின்னா நாமக்கல் மாவட்டம். அடுத்து ப்ளூ கிராஸ் என்றால் என்ன? ப்ளூ கிராஸ் என்றால் விலங்குகளின் பாதுகாப்பிற்காக ஏற்படுத்தப்பட்ட ஒரு பதிவு செய்யப்பட்ட அமைப்பு ஆகும். ப்ளூ கிராஸ் என்பது விலங்குகளின் பாதுகாப்பிற்காக ஏற்படுத்தப்பட்ட ஒரு பதிவு செய்யப்பட்ட அமைப்பின் பெயர் தான் ப்ளூ கிராஸ் ஆகும். அடுத்து வெள்ளி புரட்சி என்பது என்ன அப்படின்னா இந்தியாவில் முட்டை உற்பத்தியை அதிகப்படுத்த மேற்கொள்ளப்படும் புதிய அறிவியல் நடைமுறை வந்து வெள்ளி புரட்சி என்று பெயர். வெள்ளி புரட்சி என்றால் என்ன அப்படின்னா இந்தியாவில் முட்டை உற்பத்தியை அதிகப்படுத்த மேற்கொள்ளப்படும் புதிய அறிவியல் நடைமுறைக்கு பெயர் வந்து வெள்ளி புரட்சி. அடுத்து வேலைக்கார தேனி என்பது எது அப்படின்னா மலட்டு பெண் தேனீக்கள் தான் வந்து வேலைக்கார தேனி. வேலைக்கார தேனி என்பது மலட்டு பெண் தேனீக்கள் ஆகும். அடுத்து பண்ணையில் வளர்க்கப்படும் பறவை இனத்தின் பெயர் என்ன அப்படின்னா கோழி. பண்ணையில் பண்ணையில் வளர்க்கப்படும் பறவை இனத்தின் பெயர் வந்து கோழி. வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். குரூப் ஃபோர் எழுத போகிற எல்லாருக்குமே இது பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். கண்டிப்பாக நம்ம சேனல் பிடிச்சவங்களாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. சேனல் பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு நம்ம வந்து அறிவியல் இதே அறிவியல் வினா பகுதியில் ஏழாம் வகுப்பு பாடத்துலேருந்து நம்ம வந்து தொடர்ச்சியாக வினாவிடை பார்க்கலாம். நன்றி.